Praise Lord my brothers and sisters. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த விலையேற பெற்ற நேரத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த அருமையான நேரத்திலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கலாமா? இன்னைக்கு அநேகர் ரொம்ப சின்ன வயசுலயே இந்த கிட்னி ஃபெயிலியர் என்ற வியாதியினால பாதிக்கப்படுறாங்க. வாரத்துல மூணு நாள் டயாலிசிஸ் பண்ணணும். அந்த வலி ரொம்பவே கொடூரமானது. இந்த வலியை தாங்கிறதுக்கு பதிலா பேசாம செத்து போயிடலான்னு அநேகர் அந்த மனநிலைக்கு நேரா தள்ளப்படுறாங்க. இவங்க எல்லாருக்காகவும் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஏசப்பாவால மட்டும்தான் இதுல இருந்து ஒரு விடுதலை தர முடியும். ஏன்னா அவர் ஒருவர் தான் சுகம் கொடுக்கிற தேவன். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நம்பிக்கையோடும் அந்த விசுவாசத்தோடும் கூட நம்ம சேர்ந்து நம்முடைய சகோதரன் சகோதரிகளுக்காக ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த அருமையான நேரத்திலும் உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபை கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. அப்பா, இந்த வேளையிலும் எத்தனையோ பேர் கிட்னி ஃபெயிலியர்ல பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஆண்டவரே. அவர்கள் எல்லாரையும் உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அவர்களுக்கு நீங்க தான் இசப்பா ஒரு விடுதலையை கொடுக்கணும். எவ்வளவோ மருந்து மாத்திரை சாப்பிட்டோம், எந்த பிரயோஜனமும் இல்லாம இருக்காங்கப்பா. அவர்களை நீர் கண்ணோக்கி பாரும் தகப்பனே. அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. சின்ன வயசுலயே எத்தனையோ பேர் இதனால பாதிக்கப்பட்டு மரித்து போறாங்கப்பா. அவர்கள் குடும்பத்தினருக்கு ஒரு சமாதானத்தை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு வாட்டியும் டயாலிசிஸ் பண்ணும்போது அந்த கொடூரமான வலியை தாங்கக்கூடிய பலனை தாங்க ஏசப்பா. இந்த உலகத்துல உங்களால முடியாததுன்னு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூரண சுகத்தை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பீராக ராஜா. என் தழும்புகளால் சுகமாவீர் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் உடைய தழும்புகளை கொண்டு இயேசுவின் நாமத்தினாலே சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. அநேகர் இதனால சோர்ந்து போயிடுறாங்கப்பா. நான் என்ன பாவம் செஞ்சேன், எனக்கு ஏன் இப்படி ஒரு வியாதின்னு இருதயம் உடைஞ்சு போயிடுறாங்கப்பா. தகப்பனே, இவர்களுக்கு பலன் கொடுங்கப்பா. வேதத்துல ஒரு காரியத்தை பார்க்கிறோம் ராஜா. இவன் இப்படி பிறந்தது இவன் செய்த பாவமோ இவன் பெற்றோர் செய்த பாவமோ என்று ஒருவன் கேட்கும் பொழுது, இது இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான் என்று சொன்னீரே தகப்பனே. அந்த வார்த்தையின்படி உம்முடைய மகிமை வெளிப்படுவதாக ராஜா. அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க இசப்பா. உங்களால மட்டும்தான் ஆண்டவரே ஒரு முழுமையான விடுதலை கொடுக்க முடியும். ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. குமாரன் விடுதலை ஆக்கினார் என்றால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலை கொடுத்து அவர்களை ஆசிர்வதிப்பீராக. உம்முடைய வல்லமையான கரம் ஒவ்வொருவரையும் சுகப்படுத்துவதாக. இந்த வியாதியை அவர்களிடமிருந்து முற்றிலுமாக நீக்கி போடுகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலும் உம்முடைய பாதம் அமரச் செய்த கிருபைக்காக நன்றி தகப்பனே. அப்பா, இந்த வேளையிலும் எங்கள் சகோதரன் சகோதரிகளுக்காக ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. ஏசப்பா, இந்த ஜெபத்தை நீர் கேட்டு இந்த ஜெபத்திற்கான பதிலையும் கட்டளையிடுகிறதற்காக நன்றி தகப்பனே. இந்த ஜெபத்துல இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் குடும்பங்களை நீர் பாதுகாத்து வழிநடத்தும். எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்தி நீர் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.